முடியாது என்பார்கள். ஆம், முடியாது என்பவர்களால் கண்டிப்பாக முடியாது. இந்த நொடி உங்களுடையது, உங்களுக்கு மட்டும் சொந்தமானது. அனைவருக்கும் நண்பனாய் இருந்தால் நீங்கள்தான் உங்களுக்கு முதல் எதிரி. என்னோட வாழ்க்கையை பார்த்து நீயும் உன்னோட வாழ்க்கையை பார்த்து நானும் பொறாமைப்பட்டால் நம்மை போல் முட்டாள்கள் யாரும் இல்லை. மேலே இருக்கிறவன் கீழே போகிறதே இல்லை. ஆனால் கீழே இருக்கிறவன் மேலே போய் தான் ஆகணும். எல்லா போராட்டத்துக்கு பிறகும் தோற்பதற்கு எதுவுமே இல்லாத பொழுது அனைத்தையும் வென்றேன். அனைத்தும் கிடைத்த பின்பு மறுபடி தோற்றேன். இறந்தவர்கள் உடல் ரீதியாக உயிர் நீத்த பின் உயிரோடு இருப்பவர்கள் மன ரீதியாக உயிர் நீத்து விடுகின்றோம். எவ்வளவு கூட்டத்தில் இருந்தாலும் நம்மால் தனிமையை வெளிக்காட்டி கொள்ள முடிவதில்லை. எது செய்தாலும் துளி கருணையோடு செய். எதிர்ப்பதை விட புரிந்து கொள்வது நல்லது நமக்கு. இயற்கையின் விதி, ஒருவரால் எங்கு நீ கைவிடப்பட்டாயோ அங்கு இன்னொருவரால் காப்பாற்றப்படுவாய். சில நேரம் சில விஷயங்கள் நடக்காமல் இருப்பது நமக்கு நல்லதுதான். காலம் தாழ்ந்த பின் புரியும். நீங்க உங்க வேலையை பாருங்க, விழுந்தா நாங்க பார்த்துக்கிறோம். போராட்டமே தேவையில்லை கடந்து சென்று விட்டால். வெற்றிக்கு மட்டுமல்ல, அனைத்து தோல்விகளுக்கும் காரணம் நாம் மட்டும்தான். கடினம்தான், வேறு வழியில்லை, கடந்துதான் ஆக வேண்டும். எவ்வளவு துள்ளி குதித்தாலும் நம்மால் எவ்வளவு உயரம் முடியுமோ அவ்வளவுதான் முடியும். முதன் முதலில் ஒருவர் தன் தோல்வியை முழு மனதோடு ஒப்புக்கொள்ளும் பொழுதுதான் வெற்றி பெறவே முயல்கிறார். தைரியத்தை வைத்து பல காரியங்களை சாதிக்கலாம், பயத்தை வைத்து மயிரை கூட சிரைக்க முடியாது. அனைத்தையும் கடந்த பின்பு எந்த உணர்வுகளும் இல்லாத ஜடம் போல உலா வருகின்றோம். உங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு மற்றவங்களுக்கு ஏன் பகிரணும்? உங்க கஷ்டம் உங்களோடது. கொடுத்து கொண்டே இரு, நன்றியுடன் இருப்பார்கள். முடியாது என்று சொன்னால் காணாமல் போய்விடுவார்கள். எல்லாம் மாறும், எல்லாமே மாறும். எங்கெல்லாம் தாழ்ந்து போகிறோமோ அங்கெல்லாம் உயர்ந்து கொண்டே இருக்கின்றோம். அனைத்து ஏமாற்றத்திற்கு பின்னும் ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. கெட்ட எண்ணம் உள்ளவர்களுக்கு நல்லது தெரியாது, நல்ல எண்ணம் உள்ளவர்களுக்கு கெட்டது தெரியாது. இல்லாத பொழுது மட்டும் அதிகப்படியான உழைப்பை போடுவதால் தான் நம்மால் உயரம் செல்ல முடிவதில்லை. ஒரு வெள்ளை காகிதத்தில் ஒரு தலைப்பில் பிழையில்லாமல் எழுதலாம் என நினைத்தேன். அனைத்துமே பிழையாகவே தெரிந்தது என் வாழ்க்கை என்னும் தலைப்பின் கீழ். நீங்கள் அழுவதினால் யாருக்கு என்ன பயன்? ஒருத்தனும் கவலைப்பட மாட்டான். துக்கத்திற்குத்தான் காரணம் தேவை, சந்தோஷத்திற்கு அல்ல. இருப்பவர்கள் இருக்கட்டும், செல்பவர்கள் செல்லட்டும். துரதிர்ஷ்டசாலிகள்.